Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம வடகறி இட்லி தோசை செட் தோசை கூடலாம் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்பு, அதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், கால் டீஸ்பூன் சோம்பு, இந்த வடைக்கு தேவையான உப்பு அது கூட சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக மசால் வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆவிலையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன வடையாக தட்டிட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் சின்ன சின்ன பீஸாக இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வடைக்கறிக்கு நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. அந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட பிரியாணி இலை, பட்டை, கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கூடவே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டு அது கூட நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட தண்ணி, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மூடி போட்டு இது கொஞ்சம் நேரம் கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. நமக்கு இந்த கிரேவியும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வடையை இது கூட சேர்த்துக்கலாம். வடையை இது கூட சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். இப்போ எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வடகறி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, செட் தோசை, பூரி எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த வடகறி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.